தாரத்தப்பட்ட கிளிய போது இப்படின்னு வந்து சொல்ற மாதிரி தான் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிற டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை ஐபிஎல் சமயத்துல வந்து எலெக்ஷன் வரனால எப்படிப்பா இந்த தடவை ஐபிஎல் நடக்கும்? முழுக்க முழுக்க எல்லா மேட்சும் இந்தியாலே நடக்குமா, இல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல வேற ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வந்து நடந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு வந்து ஐபிஎல் மேட்சை வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல இப்ப என்ன செய்தி வந்து உறுதியா இருக்குன்னா, இந்த தடவையே ஐபிஎல் மேட்ச் வந்து முழுக்க முழுக்க நம்ம இந்தியால தான் வந்து நடக்க போகுது. இது மட்டும் இல்லாம எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை ஐபிஎல் வந்து வேகமாவே ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியே வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நார்மலா ஸ்டார்ட் ஆகிறத விட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் ஆயிருது. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து ஃபைனல் வரைக்குமான டேட்டை வந்து இப்பயே அனௌன்ஸ் பண்ணிருவாங்களா, அடுத்து ஃபுல்லா ஐபிஎல் தானா அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி இருந்து கொஞ்சம் மிட் ஒரு பத்து நாளைக்கான ஷெட்யூலை மட்டும்தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஏப்ரல்ல வந்து எலெக்ஷன் வந்துருமா இல்லையா? ஸோ எலெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல வந்து எலெக்ஷன் நடக்கும் இதெல்லாம் வந்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி எந்தெந்த இடத்துல எலெக்ஷன் வந்து நடக்குதோ அந்த இடத்துலலாம் வந்து மேட்சை வந்து கண்டக்ட் பண்ணாம பேரலா எலெக்ஷன் நடக்காத இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேட்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அதுக்கு தகுந்தாப்புல ஷெட்யூலை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த தடவை முழுக்க முழுக்க ஐபிஎல் வந்து நம்ம நாட்டுல தான் வந்து நடக்க போகுது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதை வந்து கேட்டவொடனே cricket ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லப்பா, ஐபிஎல் எப்படா வந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம், இந்த தடவை எப்பயும் இல்லாத அளவுக்கு வேகமாவே வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சந்தோஷத்தோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐபிஎல் இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகுறது நம்ம இந்தியன் cricket டீமுக்கும் ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா இந்த தடவை ஐபிஎல் முடிஞ்ச கையோட அப்படியே ஜூன் மாசம் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து நடக்க போகுது. இதை பத்தி தான் நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். ஏன்னா ஐபிஎல் முடிஞ்சவொடனே அப்படியே வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடந்துச்சு அப்படின்னா எப்படி நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து ரெஸ்டே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வேகமாவே ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆகறனால நார்மலா முடியறதை விட கொஞ்சம் வேகமாவே வந்து முடிஞ்சிரும். மே இருபது அந்த மாதிரி சமயத்துல முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட இந்தியன் cricket பிளேயர்ஸ்க்கு ஒரு பத்து பன்னெண்டு நாளாவது வந்து ரெஸ்ட் கிடைக்கும். அதுல வந்து அவங்க ஓவர் கம் பண்ணி வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாடுறதுக்கு கொஞ்சம் கரெக்டா வந்து இருக்கும். இல்ல நார்மலா நடக்கிற சமயத்துல வந்து நடந்துச்சு அப்படின்னா ஐபிஎல் முடியறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா மே எண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாடுறதுக்கு வெறும் ரெண்டு நாள் தான் வந்து கேப் இருக்கும். ஸோ இப்படி இருக்க சமயத்துல அவங்களால வந்து விளையாட முடியாது. ஆல்ரெடி ஐபிஎல் விளையாண்டே டயர்ட் ஆயிருப்பாங்க. இது மாதிரி நிறைய கஷ்டங்கள் வந்து இருந்துச்சு. ஆனா ஐபிஎல் இப்ப வேகமா ஸ்டார்ட் ஆகுறனால இது நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸ்க்கு ஒரு வகையில மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி பிசிசிஐ வந்து ஐபிஎலுக்கு பேரலா நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி பல முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல கூட என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, எந்தெந்த டீம் வந்து பிளே ஆஃப் வந்து போலையோ அந்த டீம்ல இந்தியன் cricket பிளேயர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து உடனடியா வந்து லீக் மேட்சஸ் முடிஞ்ச உடனே அமெரிக்காவுக்கு போய் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான ப்ராக்டிஸை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால நம்மளோட கருத்து அதான் தான் வந்திருக்கு. எப்படி ஐபிஎலுக்கு பேரலா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்றோமோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் வந்து நம்ம நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸ்க்கு வந்து ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து பண்ணி அவங்கள மானிட்டர் பண்ணிட்டே இருந்தாதான் நம்மளால டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். இல்லைன்னா வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.